வாழ்ந்த வலிமார்கள், குதுபுமார்கள், நாதாக்களுடைய அந்த வரலாறுகள் கண் முன்னே தோற்றமளிக்கிறது. நான் சில நாட்களுக்கு முன்னால் வலிகாமத்திலே கல்பொக்கையிலே ஒரு ஜலாலியா ராத்திபு மஜ்லிஸுக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். டி எல் ஏ அந்த அந்த அவங்க வீட்டாங்க இங்க பின்னால் இருந்தாங்க. அவங்க வீட்டுல நான் வரும் பொழுது சில சூஃபி மகான்கள வரலாறுகளை பார்த்து கொண்டு வந்தேன். ஆனா பார்த்து கொண்டு வந்த அளவுக்கு அங்க பேச முடியல. ஏனென்னா எங்கட எங்கட சுன்னத் ஜமாத் ஆக்கள் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு குறை என்ன தெரியுமா? உலமாக்களை கூட்டி கொண்டு வருவாங்க, ஆனா அவங்களுக்கு பேச கொடுக்கிற நேரம் கொஞ்சம், ஏனைய விடயங்களுக்காக வேண்டி செலவழிக்கிற நேரம் மிச்சம். எத்தனையோ வீடுகளை கந்திரி கொடுக்குறாங்க, எவ்வளோ ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறாங்க. கந்திரி சாப்பிடுகிறவர்கள் கொடுக்கிறவர்களுக்கு கூட சரியான முறையில கொள்கை தெரியாது, அக்கீதா தெரியாது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு மணித்தேரம் பயான்களை நாம் செய்து உலமாக்களை கொண்டு பயன் பெறலாம். அப்படி பெறுகின்றார்கள் இல்லை. பெறாத காரணத்தினால் சுன்னத்தி ஜமாஅத்தில் வாழ்கிற எத்தனையோ பெற்றோர்களின் பிள்ளைகளுக்கு அகீதா தெரியாது. ரசூலுல்லாஹ்வுடைய உயர்வு இவ்வளவு தூரம் இருக்கிறதா என்று சில பேருக்கு சில பேருக்கு தெரியாது. வலிமார்கள், குத்துபுமார்கள், நாதாக்களுக்கெல்லாம் இவ்வளவு சிறப்பு இருக்கிறதா தெரியாமல் இருக்கிறது நம்முடைய சுன்னத் ஜமாத்தாக்களுக்கு. அதனால சுன்னத்தி ஜமாத்துக்கு எதிராக பேசுகிறவர்களுடைய அந்த பயானில் பயானினால் அவசரமாக ஈர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் நம்முடைய சுன்னத் ஜமாத்துடைய பிள்ளைகள். அப்படி ஈர்ந்தெடுக்காமல் இருப்பதற்காக வேண்டி நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? அகீதாக்களை சுன்னத்தி ஜமாத் உலமாக்கள் மூலமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டிய அவசியமும் அவசரமும் இப்பொழுது உலகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. சிலோனில் மட்டுமல்ல, முழு உலகத்திலுமே ஏற்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாத் விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும், அவர்களுடைய மௌலூதுகள் ஓதப்பட வேண்டும். வெறுமனே அமல்களை மட்டும் ஒரு சிலர் போதிக்கிறார்கள். அமல்களை மட்டும் போதிப்பதினால் ஒரு மனிதன் விமோசனம் அடைய முடியாது. அமலை கொண்டு வந்த ரசூலுல்லாஹ் அவர்களை மதிக்கிறது, கௌரவப்படுத்துகிறது, அவர்களுக்கு அந்தஸ்து கொடுக்கிறது. அந்த விஷயத்திலே அதிகமானவர்கள் ஜீரோ. ஒரு மனிதன் அமலை விட முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அமலை கொண்டு வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த தொடரில் நான் பேச வருகிறேன், கொஞ்சம் பொறுத்திருங்க. அன்று நான் அந்த மஜ்லிஸிலே பேச வருகின்ற நேரத்திலே சில சூபியாக்கள் மகான்களுடைய வரலாறுகளை பார்த்து கொண்டு வந்தேன். தொண்ணூறு மைல் வரணுமே, அவ்வளவு தூரம் வந்து அப்ப அது நல்லா சொல்லணுமே எங்கட சுன்னத் ஜமாத்தினருக்கு. சுன்னத்து ஜமாத்துக்கு எதிரான ஆவலோடு ஆசையோடு இருக்கின்றீர்களே, கொழும்பிலே இருந்து வந்தவர்கள், இதோ வந்து அமர்ந்தவர்கள் தான் கலீல் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நீங்க பிறகு பார்த்துக்கோங்க, இப்ப உட்காருங்க. இப்ப அந்த வரலாறுகளை பார்க்கும் பொழுது இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறையும் நான் பார்த்தேன். அவர்களுடைய வரலாறிலே வருகிறது, ஒரு காலத்தில் அவர்கள் எத்தனையோ கலாசாலைகளிலே பேராசிரியராக கடமையாற்றினார்கள் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்படி கடமையாற்றிய அந்த வரிசையிலே நிலாமியா பல்கலைக்கழகத்திலே அவர்கள் பேராசிரியராக இருந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அழகான முறையிலே மக்களுக்கு சொற்பொழிவாற்றுவார்கள். தத்துவங்களை, குர்ஆன் ஹதீஸ்களை எல்லாம் அழகான முறையில் மக்களுக்கு விளங்கக்கூடிய முறையில் அவர்கள் எடுத்துச் சொல்வார்கள். இங்கு பேசிய அப்துல்லா ஜமாலி ஹஸ்ரத் அவர்கள் ஸ்ரீலங்காவில் அவங்க எல்லாருக்குமே சுன்னத் ஜமாத்தாக்கள் எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியுமே, அடிக்கடி ஸ்ரீலங்காவுக்கு வருகிறார்கள். வருகிற நேரம் எல்லாம் சுன்னத் ஜமாத்தை பற்றி விளக்கம் சொல்கிறார்கள். விளக்கம் சொல்லும் பொழுது அந்த விளக்கங்களுக்கு அவர் காட்டுகின்ற உபமானங்கள் அது படிப்பினையாகவும் இருக்கிறது, சிரிப்பாகவும் இருக்கிறது. அப்படி சிரிப்பு கொஞ்சம் இருந்தா வாலிபர்களுக்கு நல்ல விருப்பம், அப்படி வீக்கணும், சிரிப்பு நீக்கணும். ஆகவே அவங்களுக்கு எல்லாம் கலந்திருக்கிறது, நல்ல விஷயங்களையும் அவங்க சொல்லுவாங்க. இப்படி இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தத்துவம் சொன்னவர்கள் இந்த உலகத்திலே. அப்படி சொன்ன காரணத்தினால் ஏராளமான கிதாபுகளை எழுதி தள்ளிய மகான். ஹிஜ்ரி நானூத்தி ஐம்பதிலே இந்த வையகத்திலே பிறந்தார்கள் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்துல் காதிருல் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு சுல்தானுல் ஆரிஃபீன் அஹ்மது கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு அன்ஹு, அபுல் ஹசன் அலி ஷாதுலி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க எல்லாத்துக்கும் முந்தி வந்தாங்க. கஸாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவங்க ஏராளமான கிதாபுகளை எழுதி போதனைகள் செய்து மக்களை சத்திய ஏகத்துவத்தின் பக்கம் திசை திருப்பும் பொழுது அவங்க தத்துவம் சொல்றவங்க தானே, அவங்களும் ஒரு ஷேக கைப்பிடித்தார்கள். ஒரு ஷேக் யூசுப் என்று ஒரு வலியுள்ள இடத்திலே அவர்கள் பையத்தி செய்தார்கள். பையத்தி செய்த பின்னால் தான் தனக்கு உண்மையான ஞானம் பிறந்தது என்று அவர்களே சொல்லி காட்டுகிறார்கள். எவ்வளவுதான் அவர்கள் கிதாபுகளை எழுதி இருந்த போதிலும் எல்லா குர்ஆன் ஹதீஸ்களை அவர்கள் கசடர கற்று விளங்கி இருந்த போதிலும் சரியான ஞானம் வேலை செய்தது எப்பொழுது தெரியுமா? ஒரு ஷேகின் கைப்பிடித்த பின்னால் தான். அவர்கள் அப்படி செய்யுடைய கைப்பிடித்து சில நாட்களிலே அவர்களை அசரீதியிலே ஒருவர் அழைக்கின்ற ஓசை கேட்கிறது. அவர்கள் தடுமாறுகிறார்கள். அழைப்பது அல்லாஹு தஆலா. அசரீதியிலே அல்லாஹ் அழைக்கிறான் நல்லடியார்களை, அப்படி அல்லாஹு தஆலா அழைப்பான். இப்ப இவங்க தடுமாறும் பொழுது அழைப்பது உம்முடைய ரப்பு என்ற அந்த ஓசை கேட்டது. அந்த நேரத்தில் அவங்க ஓடி வாராங்க தன்னுடைய செய்கிறத்தை இந்த செய்தியை சொல்வதற்காக. அப்பொழுது ஷேக் அவங்களே சொன்னாங்க, அபூ ஹாமித் முஹம்மதுல் கஸாலி, அவங்களுக்கு அபூ ஹாமித் அவனோட பேர் அபூ ஹாமித், இப்பதான் இறை இறை சன்னிதானத்துக்கு நீ ஏறி செல்கின்ற ஏணியின் முதல் படித்தளத்திலே நீ கால் வைத்திருக்கிறாய். இன்னும் சில காலம் என்னிடத்தில் ஆத்மீக பயிற்சியை நீ பெற்றால் நீ அந்த ஏணியின் உச்சி வரை செல்லலாம் என்று சொன்னார்கள். அவங்களை செய்வாங்க. இவங்க சொல்ல வந்தது அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. ஆகவே அப்படி இமாம் கஸாலி அவர்கள் தன்னுடைய ஷேகின் முரீதாகி அந்த பயிற்சியில இருக்கும் பொழுது அவங்களுக்கு உலக பற்று இல்லாமல் போய்விட்டது. உலகத்திலே உள்ள ஆசை ஹவா, இங்க எல்லாருக்குமே ஹவா இருக்குதே, அதெல்லாம் தானே எல்லாரும் படிச்சு வச்சுக்கிறான். அந்த ஹவா அவர்களுக்கும் இருந்தது. அது படிப்படியாக இல்லாமல் போய் அவர்கள் தன்னுடைய உள்ளத்தை அடக்கி உள்ளத்தை வென்று கொள்வதற்காக வேண்டி உள்ளத்தோடு போராடுகின்ற ஒரு போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதுல் அக்பர் என்று சொன்னார்கள். பத்ர் யுத்தம் எவ்வளவு பெரிய யுத்தம்! அந்த யுத்தம் முடிந்து நிம்மதியாக சஹாபாக்கள் வருகிறார்கள். மஸ்ஜிதுன் நபவியிலே இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜைனா மின் ஜிஹாதில் அஸ்கர் இலா ஜிஹாதில் அக்பர். சின்ன யுத்தம் ஒன்று முடிஞ்சு இப்ப பெரிய யுத்தத்துக்கு வந்தீங்க. இதென்னப்பா, பத்ர் யுத்தத்தை விட பெரிய யுத்தம் ஒன்று உலகத்தில் இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்டாங்க சஹாபாக்கள், என்ன அல்லாஹ்வுடைய தூதரே அந்த யுத்தம்? அவங்க சொன்னாங்க, உள்ளத்தோடு போராடுவது ஜிஹாதுல் அக்பர், அதுதான் பெரிய யுத்தம். அந்த யுத்தத்திலே வெற்றி பெற்றவர்கள் தான் எல்லா வலிமார்கள், குத்துபமார்கள், நாதாக்கள் எல்லோருமே. ஆகவே நாங்க பள்ளிவாசலிலே தொழுகிறோம். தொழும் பொழுது மிஹ்ராப் மிஹ்ராப் என்று போட்டுக்கிறாங்களே, அந்த மிஹ்ராபுக்கு அர்த்தம் என்ன? யுத்தம் செய்கிற இடம். ஹர்ப யுத்தம் செய்கிறது. அதிலே இருந்து வந்தா மிஹ்ராப், யுத்தம் செய்கிற இடம். அங்க நாங்க யுத்தமா செய்யறோம், யுத்தம் தான் செய்யறோம். வெளியில பார்த்து அங்க பெரியவங்கள்ட்ட ஆயுதங்கள் ஒன்றும் இருக்காது. ஆனா ஷைத்தான் வருகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாங்கி சொல்லும் பொழுது ஷைத்தான் விரண்டு ஓடுவான். அந்த விரண்டு ஓடுகிற வேகத்திலே அவனுக்கு காத்து போகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காமத்தை சொல்லும் பொழுது திரும்ப அதே வேகத்தில் வருவான். எதற்காக? தொழுகிறவங்களை கெடுக்கிறதுக்காக வேண்டி. அதனாலதான் நல்ல நெருக்கமாக நின்று தொழணும் எங்களை பணிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஷைத்தானோடு போராடித்தான்.